இன்று ஆடி மாதம் இரண்டாம் நாள். தினம் ஒரு அம்மன் பகுதியில் இன்றைக்கி பார்க்க போகிற அம்மன் உடல் மாறி உருமாறி வந்த அம்மன், அதாவது ரேணுகாம்பாள் சதி தடுத்துற தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூலோகத்தில் அனுஷான்ற ஒரு பொண்ணு கற்பில் சிறந்து விளங்கி வராங்க. இதை பார்த்து நமக்கு இன்றைக்கி ஒரு கலகம் கிடச்சிடுதுன்னு சொல்லிட்டு கைலாயத்துக்கு போகிறாரு. கைலாயத்துக்கு போயிட்டு பார்வதி தேவிக்கிட்ட இரும்பு கம்பிகளை கொடுத்து இதை எனக்கு கடலை போல வறுத்தாங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பார்வதி தேவி, இது எப்படிப்பா கடலை போல வறுக்க முடியும், இது யாராலையும் வறுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நாரதர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களால் முடியாதுன்னு சொல்லுங்க, ஆனால் யாராலையும் முடியாதுன்னு சொல்லாதீங்க. பூலோகத்தில் அனுஷான்னு ஒரு பெண் கற்பில் சிறந்தவள், அவளால் கண்டிப்பாக இதை வறுத்து தர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதி தேவி உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, சரிப்பா உன்னால் முடிஞ்சா நீ போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்து வறுத்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. நாரதர் அடுத்தது வைகுண்டத்துக்கு வந்து லட்சுமி தேவிக்கிட்டையும் அதான் மாதிரியே கேட்குறாரு. லட்சுமி தேவி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி யாராலையும் மறுக்க முடியாது அப்படின்னு அவங்களும் மறுத்து சொல்கிறாங்க. நாரதர் பார்வதி தேவி கிட்ட சொன்னதை சொல்லிட்டு பிரம்மலோகம் வராங்க. பிரம்மலோகம் வந்து சரஸ்வதி தேவி கிட்ட கொடுத்து வறுத்து தர சொல்கிறாரு. சரஸ்வதி தேவியும் இவங்க லட்சுமி பார்வதி தேவி சொன்ன மாதிரியே இது யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நாரதர், உங்களால் முடியாதுன்னு சொல்லுங்கம்மா, என்னால் முடியும், பூலோகத்தில் அனுஷா தேவின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட போய் நான் வறுத்துன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் பூலோகத்துக்கு வந்து அந்த அனுஷா தேவி கிட்ட இரும்பு கம்பிகளை கொடுத்து வறுத்து தர சொல்கிறாரு. அந்த தேவியும் அந்த இரும்பு கம்பிகளை கடலை போல தன் கற்பால, தன்னுடைய கற்பு மகிமையால் கடலை போல வறுத்து தந்துடுறாங்க. அதை வாங்கிட்டு உடனே திரும்பி கைலாயத்துக்கும் போகிறாரு நாரதர். பார்வதி தேவி கிட்ட போயிட்டு, இங்கே பார்த்தீங்களா நான் வறுத்து வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. லட்சுமி தேவிக்கிட்டையும் சரஸ்வதி தேவிக்கிட்டையும் இதையே சொல்கிறாரு. உடனே மூணு தேவியரும் ரொம்ப பொறாமை கொள்கிறாங்க. பொறாமை கொண்டு நம்மளால் முடியாததை எப்படி அந்த பூலோகத்தில் இருக்க பெண்ணால் செய்ய முடியும்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவரான சிவன், விஷ்ணு, பிரம்மதேவர் மூணு வரையும் கூட்டு மூணு தேவியரும் பூலோகத்துக்கு போய் இதை மாதிரி அந்த அனுஷா தேவியோடைய கற்பை கலைச்சிட்டு வாங்க அப்படின்னு அனுப்புகிறாங்க. உடனே சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணு பேருமே தன்னுடைய உருவத்தை மாற்றி மூணு முனிவர்கள் போல அனுஷா தேவி வீட்டுக்கு வராங்க. அனுஷா தேவியும் ஏதோ தவத்தில் சிறந்த முனிவர்கள் தான் வராங்கன்னு சொல்லிட்டு வாங்க ஐயான்னு சொல்லிட்டு கூட்டு வீட்டுள்ள உட்கார வச்சு அவங்களுக்கு தேவையான பொருட்களை கொடுக்குறாங்க. அதற்கு மூணு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இப்படிலாம் கொடுத்தா சாப்பிட மாட்டோம், எங்களுக்கு வந்து உணவு தரணும்னா ஆடை இல்லாமல் தான் தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அன்னை என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு இவங்களை திருப்பி அனுப்பிச்சாலும் நம்மளுக்கு சாபத்தை கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய கற்பு மகிமையால் மூவரையும் மூன்று குழந்தைகளாக மாற்றுறாங்க. மூன்று குழந்தைகளாக மாற்றிட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையும் உணவு எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. தன்னுடைய உடம்பு முழுக்க தன்னுடைய கூந்தலை கால் வரையில் வளர்த்து உடலில் ஆடை இல்லாமல் உடல் முழுக்க கூந்தல் நிரம்ப அவங்களுக்கு அன்னை அன்னம் அளிக்கிறாங்க. இந்த செய்தி தெரிஞ்ச மூன்று தேவிகளும் பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி மூன்று தேவியரும் மேலோகத்திலிருந்து தன் தவறை உணர்ந்து பூலோகத்துக்கு வந்து அந்த அனுஷா தேவி கிட்ட அழுகுறாங்க. அழுது புலம்புறாங்க. அம்மா, உன்னுடைய கற்பு நிலையை கவர்றதுக்காக தான் எங்கள் மூன்று கணவர்களையும் நாங்கள் அனுப்பி வச்சோம். ஆனால் நீ இவங்களை ஒரு குழந்தைய மாற்றி இப்படி விளையாடுவோன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. இவங்க இருந்தாதாம்மா அந்த உலகம் இயங்கும், தயவு செய்து எங்கள் கணவரை எங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு மூணு தேவியுமே கெஞ்சுறாங்க. அனுஷா தேவியும் யோசிச்சு பார்த்து, ஆமாம் இந்த உலகம் இயங்குறது இந்த மூன்று தேவர்களால் தான் அப்படின்னு மூன்று தேவர்களையுமே மறுபடியும் தன்னுடைய கற்பினுடைய மகிமையால் பழைய நிலைமைக்கு மாற்றுறாங்க. மூன்று தேவரும் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் பழைய நிலைமைக்கு மாறின உடனே பயங்கர கோவப்படுறாங்க. பயங்கரமாக கோவப்பட்டு, எங்களை நீங்கள் சாப்பாடு தர மாட்டேன்னு திரும்பி கூட அனுப்பிச்சிருக்கலாம், ஆனால் நாங்கள் மூன்று தேவர்கள், எங்களை நீ ஒரு குழந்தையா மாற்றி இப்படி செய்ததால் உனக்கு சாபம் தரணும்னு சொல்லிட்டு சிவன் என்ன சாபம் கொடுக்குறாருன்னா, நீ அடுத்த ஜென்மத்தில் ரேணுகாவாக பிறக்கணும், ரேணுகாவாக பிறக்கும் பொழுது உனக்கு கணவனா நான் ஜமதக்கினி உருவம் எடுத்து உன்னை மணப்பேன் அப்படின்னு சாபம் தராரு. உடனே விஷ்ணு என்ன சொல்கிறாருன்னா, என்னை நீ ஒரு சின்ன குழந்தையா மாத்தந்தால அடுத்த ஜென்மத்தில் நான் பரசுராமனா பிறந்து உன்னுடைய தலையை கொய்வேன் அப்படின்னு சாபம் தந்துடுறாரு. உடனே பிரம்மர் என்ன சாபம் தராருன்னா, நீ நதிக்கரைக்கு வரும்பொழுது நான் ஒரு கந்தர்வனா வானில் போயிட்டு இருப்பேன், அந்த நேரத்தில் நீ என்னுடைய அழகுல மயங்கி உன்னோட கற்பு நிலை கொய்யப்படும் அப்படின்னு மூவரும் மூன்று விதமான சாபத்தை அளிக்கிறாங்க. சிவன் அனுஷா தேவியோட உயிரை கவர்ந்து வச்சுக்கிறாரு. அடுத்த ஜென்மத்தில் ஒரு நதிக்கரையில அவங்களுடைய உயிரை ஒரு மலர் தாமரை மலர் முட்டுல விடுறாங்க. அந்த உயிர் ஒரு குழந்தையா அந்த தாமரை மலர்ல மலர்ந்து ஒரு குழந்தையா அந்த நதிக்கரையில அடிச்சுட்டு போகுது. அந்த குழந்தை ஒரு ஏழு வணிகர்கள் வாழ்கின்ற இடத்துக்கு போய் சேருது. அந்த ஏழு வண்ணர்களும் துணி அலசலான்னு சொல்லிட்டு அந்த நதிக்கரை ஓரமாக வந்து துணி அலசிட்டு இருக்கும்பொழுது ஒரு குழந்தை அழுகின்ற குரல் கேட்குது. உடனே அந்த ஏழு வண்ணர்களில் ஆறு வண்ணர்கள் நடந்து பார்க்குறாங்க, தெரியல. ஏழாவது ஆன இளைய வண்ணன் வந்து பார்க்குறாரு. அந்த குழந்தைய அந்த தாமரை முட்டோட அள்ளி அணைச்சிட்டு வந்துடுறாரு. அந்த ஏழு வண்ணர்களும் அந்த குழந்தைய வீட்டில் வந்து அழகாக பார்த்துக்கிறாங்க. இது தெரிஞ்ச அந்த நாட்டு மன்னர் ரேணுகாப்பட்டினம் அந்த ஊர் பேர், அந்த ஊருடைய மன்னன் renuga மன்னன். அந்த renuga மன்னன் அந்த குழந்தைய வாங்கிட்டு வந்து தனக்கு குழந்தை இல்லாததால அந்த குழந்தைய தான் குழந்தையா ரேணுகான்னு பெயரிட்டு வளர்த்து வராரு. அந்த பெண்ணும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பருவம் அடைஞ்சிடுறாங்க. அதற்கப்புறம் renuga பருவம் அடைஞ்ச பிறகு மன்னன் ஒரு ஜாதகக்காரர்கிட்ட ரேணுகாவுடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஜாதகம் பார்க்குறாரு. அப்போ அந்த ஜாதகக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பெண் சாதாரண பெண் அல்ல, இந்த பெண் தெய்வ வடிவம் கொண்ட பெண், இந்த பெண்ணு இந்த உலகத்தையே ஆள போகிறா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஒன்று, இந்த பெண்ணு கொஞ்ச நாளைக்கு காட்டில் போயிட்டு சிவ பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மன்னரும் சரின்னு சொல்லிட்டு தனக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் கொடுத்து ரேணுகாவையும் அவரது தோழியையும் காட்டுக்கு அனுப்பி சிவ பூஜை செய்ய அனுப்புகிறாங்க. ரேணுகாவும் அவங்களோட தோழியும் எல்லாரும் சேர்ந்து சிவ பூஜையும் நல்லா காட்டில் மகிழ்ச்சியோட செஞ்சு வராங்க. இதை பார்த்த சிவன் ரேணுகாவுக்கு கொடுத்த சாபத்தை நினச்சி ஜமதக்கினி முனிவர் உருவம் எடுத்து பூலோகத்துக்கு renuga கிட்ட வராரு. renuga கிட்ட வந்து, இது மாதிரி நான் ரொம்ப தூரத்துலேருந்து வரேன், எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, தண்ணி தாமான்னு கேட்குறாரு. அந்த பெண்ணும் அவருக்கு தண்ணி தராங்க. அதுக்கப்புறம் சிவன் தான் கழுத்தில் அணிஞ்சிருந்த ருத்ராட்ச மாலையும் சங்கு மாலையும் அந்த பெண்ணுடைய கழுத்துல அணிவிச்சுட்டு இதை நீயே வச்சுக்குமான்னு சொல்லிட்டு அந்த பெண் வச்சிருந்த ஒரு புடவையா வாங்கிட்டு போயிடுறாரு. சிவன் அங்கிருந்து ரேணுகாப்பட்டினம் மன்னனை வந்து பார்க்குறாரு. மன்னன் கிட்ட தான் எது கேட்டாலும் தருவேன்னு சத்தியம் வாங்கிக்கிறாரு. மன்னனும் சத்தியம் பண்ணி தரான். அதுக்கப்புறம் சிவன் எனக்கு ஒரு பணிப்பெண் வேணும், நான் சிவ பூஜை செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு மன்னன் எந்த பணி வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சிவன் என்ன சொல்றாருன்னா, எனக்கு துணையாக இருக்க பணிப்பெண் எனக்கு மனைவியாக வரணும், அது மட்டும் இல்லை வீட்டுக்கு ஒரே மகளாக இருக்கணும், கூட பிறந்தவங்க யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. மன்னன் அதுக்கு அப்படி யாரும் எங்கள் நாட்டில் இல்லை அப்படின்னு மறுக்கிறாரு. உடனே முனிவர் பயங்கரமாக கோவப்படுறாரு. கோபத்தில் சிறந்தது ஜமகன்னி, கோபத்தில் சிறந்தவர் ஜமதக்னி முனிவர். உடனே கோவப்பட்டு உன்னுடைய மகளை எனக்கு திருமணம் செஞ்சுதா அப்படின்னு கேட்குறாரு. மன்னனும் சத்தியம் செஞ்சு தந்ததால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாரு. உடனே முனிவர் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய மகளுக்கும் எனக்கும் இதுக்கு முன்னாடியே திருமணம் நடந்திருக்கு. உன் மகளை நான் இப்போதான் காட்டில் சந்திச்சு பேசிட்டு வரேன். உன்னுடைய மகளுடைய புடவையா நான் கையில வச்சிருக்கேன் பாருங்க, அந்த புடவையை காட்டுறாரு. உடனே மன்னன் காவலாளி அனுப்பி ரேணுகையா காட்டுல இருந்து அழைச்சி வர சொல்றாரு. ரேணுகையும் வராங்க. வந்ததுக்கப்புறம் renuga கழுத்துல அந்த ருத்ராட்ச கொட்டை மாலையும் அந்த சங்கு மாலையும் இருக்கிறத மன்னன் கவனிக்கிறாரு. உடனே மன்னன் renuga கிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்க ரேணுகாவும் நடந்தது அப்படியே சொல்றாங்க. அதற்கப்புறம் அந்த முனிவர் சொன்னபடி நான் அவரையே கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்னுடைய தந்தை ஒரு அரசர், தன்னுடைய தந்தை ஒரு நாளும் சத்தியத்தை மீறக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அவரையே திருமணம் செஞ்சுக்கிறேன்னு renuga தேவி ஒத்துக்கிறாங்க. இதை கேட்ட மன்னனும் சரி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாக்கும் ஜமதக்னிக்கும் திருமணம் நல்லபடியா நடந்து முடியுது. renuga தேவி ஜமதக்னி முனிவர் சிவபூஜை செய்யறதுக்காக தினமும் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி சென்று நதிக்கரையில தன்னுடைய ஆள்காட்டி விரலை ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டுனாலே அந்த ஆள்காட்டி விரலால ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டின உடனே பானையாவும் பானையாக அந்த பூமாதேவியும் கங்கையாக அந்த கங்காதேவியும் அதுல ஆதிசேஷ நாகமும் புடைபிடிக்க அந்த அம்மாவுக்கு கற்புல சிறந்தவங்கன்றதால இது எல்லாம் தானாகவே வரும். அவங்க வழக்கமா தினமும் போய் தண்ணீர்ல கையை சொல்லிட்டு வாங்க, தன்னுடைய ஆள்காட்டி விரலை வச்சு சொல்லிட்டு வாங்க. அந்த நேரத்துல ஒரு பானையும் ஆதிசேஷ நாகமும் கொடைபிடிக்க அந்த நீரை எடுத்துட்டு வந்து பூஜை செய்யறது வழக்கம். இந்த அம்மாவும் நாலு பிள்ளை பெற்றெடுக்கிறாங்க. விசு, வாசு, பரமு, பரசுராமன்னு நாலு பிள்ளைகளை பெற்றெடுக்கிறாங்க. எப்பயும் போல வழக்கமா சிவபூஜைக்கு தண்ணி எடுத்துன்னு வரதுக்காக ஜமதக்னி ரேணுகையா நதிக்கரைக்கு அனுப்புறாரு. renuga தேவியும் நதிக்கரைக்கு போய் தன்னுடைய ஆள்காட்டி விரலை சொல்லிட்டுறாங்க. அந்த நேரத்துல பிரம்மதேவன் கொடுத்த சாபம் கந்தர்வனா வருவன்னு சொல்லிட்டு சொன்னார்ல, அந்த பிரம்மதேவர் ஒரு கந்தர்வன் உருவம் எடுத்து ஆகாயத்துல பறக்கிறான். அவனுடைய அழகுல பார்த்து மயங்கின தேவி அப்படியே சிலையா நின்று அவனை ரசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவனை ரசிச்ச பிறகு ஆள்காட்டி விரலை சொல்லிட்டு பொழுது அந்த தேவி பானையும் வரல, அந்த பாம்பும் வரல. உடனே தேவி புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம மனதளவுல கற்பை இழந்துட்டோன்னு உணர்ந்து உடல்ல இருந்த துணியை ஆடைகளை கிழிச்சுக்கிட்டு அங்கிருந்து அழுதுகிட்டே ஓடி வராங்க. வந்து ஜமதக்னி கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இதை மாதிரி நான் தண்ணி எடுக்க போனேன், அந்த இடத்துல விலங்குகளை எல்லாம் என்ன காயப்படுத்துச்சுன்னு சொல்றாங்க. அங்க நடந்ததை உணர்ந்த ஜமதக்னி பயங்கரமா கோவப்படுறாரு. கோவப்பட்டு என்கிட்டயே பொய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகன்களை கூட்டு மூன்று பேரை கூட்டு, உங்க அண்ணன் என்ன செஞ்சாங்கன்னு தெரியுமா, இதை மாதிரி தான் இருக்க பார்த்த மற்றவன் மேல ஆசை கொண்டாங்க, அவளுடைய தலைய வெட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. மூன்று மகன்களும் நாங்க செய்ய மாட்டோம், தாய் தலையை வெட்ட மாட்டோம்னு மறுக்கிறாங்க. மூன்று மகன்களையும் மரம் செடி கொடிங்களா நீங்க போகணும்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துறாரு. உடனே பரசுராமனை கூட்டு நான் எது சொன்னாலும் செய்வேன்னு சத்தியம் பண்ணி கொடுன்னு சத்தியம் வாங்கிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு பெண் கற்பு நிலையிலிருந்து தவறனா அவளை என்ன செய்யலாம்னு கேக்குறாங்க. அதற்கு அவ தலையை வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பரசுராமர் சொல்றாரு. அப்ப உன் தாயோடைய தலையை வெட்டு அப்படின்னு ஜமதக்னி முனிவர் சொல்றாரு. உடனே பரசுராமனும் தன் தாயை வெட்டுறதுக்காக துரத்துறாரு. அந்த அன்னை, மகனே என்னை வெட்டாதே, தாயை வெட்டினா பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதை கேட்காத பர பரசு வெட்டிக்க சொல்லிட்டு பின்னாடியே துரத்துறான். அன்னையும் ஓடுறாங்க, பரசுராமனும் ஓடுறாரு. பயங்கர கோபத்தோட கோடாலிய கையில வச்சுக்கிட்டு பரசுராமர் அன்னையை தேத்திட்டு போயிட்டே இருக்காரு. அன்னை அன்னை ஓடிக்கொண்டே இருக்காங்க. அந்த நேரத்துல வளையர்கள் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் என்னுடைய மகன் என்னை திருத்தி கொண்டு வரான், இது மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் சரியம்மா நீ பயப்படாத அப்படின்னு வலையில வச்சு மூட்டை மாதிரி கட்டிடுறாங்க. பரசுராமர் வந்து கேட்கிறாரு, எங்க தாய் இந்த பக்கம் வந்தாங்களான்னு. இல்லைன்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. உடனே மறுபடியும் தாயை வலையில இருந்து வெளில எடுத்துட்டு, அம்மா அவங்க மகன் போயிட்டான், நீங்க போலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னை காப்பந்து செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பூலோகத்துல தெய்வமா வழிபடும் பொழுது நான் உங்க குலத்திலேயே வந்து பிறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை அவங்களுக்கு வரம் கொடுக்குறாங்க. அடுத்தது ஓடுறாங்க. அடுத்தது ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது ஒரு வண்ணார் வீடு வருது. அந்த வண்ணார் வீட்டுல அம்மா போய் இந்த மாதிரி நடந்ததை கூறி இதை மாதிரி என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது புலம்புறாங்க. அந்த வண்ணார்களும் தன்னுடைய வீட்டுக்குள்ளே வச்சு அம்மாவை பூட்டிடுறாங்க. பரசு வந்து கேட்டவுடனே உங்க தாய் இங்க வரல அப்படின்னு மறுத்து அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வண்ணார்களுக்கு, நான் பூலோகத்துல பிறக்கும் பொழுது நான் உங்க வீட்டு பொண்ணாதான் பிறப்பேன், எனக்கு தாய் வீட்டு சீரா முதல் சீர் உங்க வீட்டுல இருந்து தான் வரும் அப்படின்னு வரம் கொடுக்குறாங்க. அவங்க அவங்க எங்களால முடிஞ்சது ஏதோ நாங்க காப்பாற்ற செஞ்சோமா அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை அனுப்பி வைக்கிறாங்க. renuga அங்கிருந்து ஒரு காட்டுக்குள்ள ஓடுறாங்க. இதை பார்த்த பார்வதியும் சிவனும், பார்வதி தேவி சிவன் கிட்ட, இப்பொழுது என்ன செய்வது, பரசுராமன் அவள் தலையை வெட்டி விடுவான் போல இருக்கே அப்படின்னு சிவன் கிட்ட சொல்றாங்க. அதற்கு சிவன், அது பூர்வ ஜென்ம சாபம், தலை வெட்டிப்பட்டே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. உடனே பார்வதி தேவி என்ன சொல்றாங்கன்னா, அவளுக்கு நான் வாக்கு கொடுத்துக்கிறேன், உனக்கு ஒரு ஆபத்துன்னு வர பார்த்தா நான் வந்து உன்னை காப்பாந்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் போய் அவளை காக்க போறேன் அப்படின்னு பார்வதி தேவி சிவன் கிட்ட உரைக்கிறாங்க. அதுக்கு சிவன் என்ன சொல்றாருன்னா, நீ போனாலும் அவ தலை வெட்டி தான் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல நான் போறேன்னு சொல்லிட்டு பார்வதி தேவி அங்கிருந்து கிளம்பி வராங்க. அந்த நேரத்துல இந்த அம்மா ஒரு காட்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்காங்க. காட்டுக்குள்ள ஓடுற நேரத்துல ஒருவங்க பானை செய்யற கொசவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் அந்த இடத்துல பானை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து அம்மா உதவி கேட்கறாங்க. அவங்களும் தன்னுடைய பானைக்குள்ள வச்சு அம்மாவை மறைச்சிடுறாங்க. பரசுராமர் வந்து கேட்க இல்லைன்னு மறுக்கிறாங்க. அவரும் அந்த இடத்த விட்டு போறாரு. பார்வதி தேவியும் மேல இருந்து வந்துட்டு இருக்காங்க. உடனே இந்த இந்த தாய் renuga பரமேஸ்வரி ரொம்ப நன்றிமா, என் மகன் கிட்ட இருந்து என்னை காப்பாத்துக்குன்னு சொல்லிட்டு அந்த கொசவ வீட்டு பெண்கிட்ட நன்றி சொல்றாங்க. உங்கள் உங்கள் குடும்பத்து பானை தான் எனக்கு திருவிழா அப்ப கரகமா ஜோடிக்க போறோம். உங்களோட பானையில இருந்து தான் நான் தோன்றுவேன், சக்தி கரகமா இந்த பானை தான் எடுத்து வருவாங்க என் திருவிழாக்கு அப்படின்னு அவங்களுக்கு வரத்தை கொடுக்குறாங்க. வரத்தை கொடுத்துட்டு அங்க இருந்து ஓடுறாங்க. ஆவாரம் காட்டுக்கு அம்மா ஓடி வந்துடுறாங்க. அந்த நேரத்துல பார்வதி தேவி உருவத்தை மாத்தி ஒரு செருப்பு தைக்கும் சக்தின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு உருவத்தை எடுத்து அந்த தாய் செருப்பு தைக்கும் சக்தி குலத்து பெண் வேடம் எடுத்து பார்வதி தேவி அந்த காட்டுக்குள்ள ஒரு வீட்டுல இருக்காங்க. renuga தேவி பார்வதி தேவி கிட்ட வந்து அம்மா என்னை காப்பாத்துங்கன்னு அழுது புலம்புறாங்க. தாயே என்னை தொடாதீங்க அப்படின்னு சக்கிலி வீட்டு பெண்ணான பார்வதி தேவி சொல்றாங்க. அதற்கு நம்ம அம்மா renuga தேவி ஆபத்துக்கு பாவம் இல்லம்மா, எல்லாரும் ஒண்ணுதாம்மா அப்படின்னு அவர்களை கட்டி அணைக்கிறாங்க. அம்மா நீங்க என்னை தொட்டீங்கன்னா உங்களுக்கு தீட்டு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்லம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு renuga தேவி பார்வதி தேவியை கட்டி அணைக்கிறாங்க. ரெண்டு பேரும் கட்டி பிடித்த நிலையில இருக்காங்க. உடனே பரசுராமர் வராரு. பரசுராமர் வந்து பார்த்துட்டு என் தாயை விட்டுருங்க, என் தாயை நான் வெட்டணும்னு சொல்றாங்க. விட முடியாதுப்பா அப்படின்னு பார்வதி தேவி மறுத்து சொல்றாங்க. உடனே பார்வதி தேவின்னு தெரியாம அந்த சக்கிலி வீட்டு பெண்ணான தேவியரை பரசுராமன் வெட்டிடுறாரு. உடனே தன்னோட தாயின் தலையும் வெட்டிடுறாரு. இரண்டு தலையுமே கீழே உருண்டு விழுது. தன்னுடைய பரசுராமர் வெட்டின தன் தாயோட தலை மட்டும் படைவேழுன்ற இடத்துல போயிட்டு விழுது. உடல் வந்து வெட்டு வனம் அப்படின்ற இடத்துல வெட்டப்படுது. தன்னுடைய தாயோட தலைகளை வெட்டிட்டு பரசுராமர் ஜமதக்னி முனிவர்கிட்ட போறாரு. ஜமதக்னி முனிவர்கிட்ட நடந்ததை சொல்றாரு. ஜமதக்னி முனிவர் ரொம்பவும் ஆனந்தமா சந்தோஷப்பட்டுட்டு உனக்கு என்ன வர வேண்டும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு பரசுராமர் கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு பரசுராமர் என்னுடைய கூட பிறந்தவர் சகோதரர்களை எனக்கு உயிர் பி அதற்கு பரசுராமர் என் கூட பிறந்த சகோதரர்களை உயிர் பிச்சு தாங்க அப்படின்னு கேட்கிறாரு. என்னோட தாயுடைய உயிரையும் மீட்டு தாங்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே ஜமதக்னி முனிவர் தன்னுடைய கையில இருந்த கமல நீரை கொடுத்து நீ யாருக்கு உயிர்ப்பிக்கணுமோ அவங்களுடைய தலையும் உடலையும் ஒன்னா வச்சு அந்த நீரை தெளிச்சுனா அவங்க மறுபடியும் உயிர் பெற்று எழுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட பரசுராமர் அந்த நீரை வாங்கிட்டு தன்னுடைய சகோதரர்களுக்கு உயிர் கொடுத்துட்டு தன்னுடைய தாய்க்கு உயிர் கொடுக்க ஓடி வராரு. ஓடி வந்து தன்னுடைய தாய்க்கு உயிர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவசரத்துல இருவருடைய தலையும் மாத்தி வச்சுறாரு. அதாவது அந்த சக்லி பெண்ணா இருந்த பார்வதி தேவியோடைய தலையையும் ரேணுகாம்பலோட தலையையும் உடலையும் தலையையும் மாத்தி மாத்தி வச்சு பொருத்தி உயிரை எழுப்பிடுறாரு. உயிரை எழுப்பின உடனே தன் தாய் renuga தேவி ஏந்து நிக்கிறாங்க. ஏந்து நின்ன உடனே தலை தன்னுடைய தலையா இருக்கு, ஆனா உடல் எல்லாம் வேறொருவரோட பெண்ணுடைய உடலா இருக்கு. இத பார்த்து தேவி ரொம்பவும் மனமுடையறாங்க. பார்வதி தேவியும் ஏந்து நிக்கிறாங்க. பார்வதி தேவிக்கும் தலை தன்னுடைய தலையா இருக்கு, ஆனா உடல் வேறொரு உடலா இருக்கு. இருவருமே ரொம்பவும் குழம்பி போறாங்க. உடனே உடனே அந்த ரெண்டு பெண்ணுமே தன்னுடைய உடலை தீயில வச்சு எரிச்சுக்கணும்னு சொல்லிட்டு நீ தீ குளிக்க போறாங்க. அந்த நேரத்துல பார்வதி தேவி தீ குளிக்கும் பொழுது ரேணுகாவுடைய உடல் எரிஞ்சிருது. ஆனால் தலை மட்டும் எரியாம அப்படியே இருக்கு. ஏன்னா இது வந்து தெய்வ அம்சம் கொண்ட பார்வதியோட தலைன்ற தலை, அந்த தலை மட்டும் எரியல. ஆனா உடல் வந்து பூலோகத்துல பிறந்த ரேணுகாவோட உடல்ன்ற தலை, அந்த உடல் எரிஞ்சிருது.
renuga தேவி தன்னுடைய உடலை தீ குளிக்கும் பொழுது உடல்ல தீ காயம் மட்டும்தான் ஏற்படுது. ஆனா உடல்ல எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படலை. அன்னை தீ குளிச்சும் பொழுது அன்னையுடைய துணிகள் எல்லாம் எரிஞ்சு அன்னை உடம்பெல்லாம் காயம் ஏற்படுது. அதுக்கப்புறம் அன்னை உடம்பெல்லாம் வேப்பில ஆடை கட்டி வராங்க. படவேடு வந்து தேவியரா அமர்ந்துடுறாங்க. படவேடு வந்து உடல் வேறு உரிய பார்வதி தேவியோட உடலாகவும் தலை renuga தேவியோட தலையாகவும் ஒரு பக்கம் இருக்க அந்த அம்மன் நிலா அம்மன்னு கூப்பிடப்படுறாங்க. கீழே இருக்க தலை மட்டும் பார்வதி தேவியோடைய தலை. அந்த தலைக்கு தான், அந்த சிரசுக்கு தான் பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம்னு அபிஷேக பூஜை நடைபெறும். அம்மன் உடல் மாறி உரு மாறி உயிர் மாறி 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 வந்ததால் அவளை மாரியம்மன்னும் அழைக்கிறாங்க. இதுதான் renuga பரமேஸ்வரியோட கதை. renuga Parameswari அம்மனை வழிபட்டீங்கன்னா வாழ்வுல வரம் பெறலாம். renuga பரமேஸ்வரின்னு படவேடு வந்து அமர்ந்துடுறாங்க அன்னை. கடைசியா படவேட்டம்மன், ரேணுகாம்பாள், renuga பரமேஸ்வரி, marriamman, உடல் மாறி உயிர் மாறி ellaiamman போன்ற பெயர்கள்ல பல விதமா அழைக்கப்படுறாங்க. இதுதான் இந்த அன்னைக்கு நெய்வேத்தியமா கூழு, கஞ்சி போன்றவற்றை தான் படைக்கப்படும். அது மட்டும் இல்லாம இந்த அன்னை கொடுத்த வரங்களின்படி முதல் முதல்ல அன்னைக்கு வண்ணார் வீட்டு சீர்தான் முதல் சீரா பிறந்த வீட்டில் சீராக அன்னைக்கு வருது. இரண்டாவது அன்னைக்கு கரகம் எடுக்கும் பொழுது அந்த சட்டி செய்கிற கொசவர் வீட்டு சட்டியிலிருந்து தான் அன்னைக்கு சக்தி கரகம் ஜோடிக்கப்படுது. குலமுமே சரி சமமான குலம்தான். யாரும் தாழ்ந்தவங்க கிடையாது, உயர்ந்தவங்களும் கிடையாது, அனைவரும் சமம் அப்படின்றதால தான் அன்னை தன்னுடைய விளையாட்டை அனைத்து குலத்திலையுமே காட்டியிருக்காங்க. அதனால தான் அன்னை ஒவ்வொரு குலத்துல இருந்தும் ஒவ்வொரு பொருளை எடுத்துக்கிறாங்க. அன்னை அனைத்து குலமும் வழிபடக்கூடிய தேவியா விளங்குறாங்க. மனிதர்கள் அனைவருமே அன்னையா வழிபடலாம். இதனுடைய renuga Parameswari தேவியா வணங்குங்க, வாழ்வில் வளம் பெறுங்க. நன்றி.